Hello friends, welcome to PEARLCITY BLOSSOMS. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நான் செஞ்ச கொழுக்கட்டை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காவும் பொட்டுக்கடலையும் வச்சு ஸ்டஃபிங் வச்சு செஞ்சுருந்தேன். எனக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்து வாணலியில் போட்டு வறுத்துட்டு அதன் கூடவே 4 ஏலக்காயும் சேர்த்து வறுத்துட்டு அதை ஆறுனது மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுட்டேன். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவி அதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் கூடவே நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ இன்னொரு பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு எடுத்துகிட்டு வெல்லம் கரைசல் கரைஞ்சது அதை இந்த நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ கெட்டியானதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேனில் ஒரு 1.25 கப்பு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கப்பு மாவை போட்டு நல்லா கிண்டிட்டேன். சுருளை கிண்டிட்டு நல்லா ஒரு கையில் நம்ம ஒட்டாமல் வந்தது அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனது கையில் எடுத்து பிணைஞ்சிட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.